ரெண்டாயிரம் வருஷத்துக்கான உத்தங்கிற யுத்தங்கிறதுல அவனுக்கு குறுக்க பூந்துக்கிறேன். அதை தான் கவர்னர் ரொம்ப தெளிவாக சொன்னார். நான் அங்கங்கே ட்ராவல் பண்ணும்போது பார்த்தேன், தமிழ்நாடு வெல்லும், தலைநாம் தமிழ்நாடு தலை நிமிரும் சொல்லி போட்டிருக்காங்க. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், இதுதான் வந்து சொல்லணும். தமிழ்நாடு யார் கூட போராடுது, யாரை கூட வெல்ல போகுது, ஒன்றும் புரியல. யாரோட போராடுறதுக்கு அங்கே ஸ்பேஸ் இல்லை, யார் எதிர போராடுறா? சிஎம் வந்து ரெண்டாயிரம் வருஷ போராட்டம் அப்படின்றார். அது திருப்பி அகைன் இந்த ஆரிய திராவிட தத்துவம் தான் இருக்க முடியும். ஆரிய திராவிடங்கிற தத்துவமே ரெண்டாயிரம் வருஷம் பழசு கிடையாது. முதல்ல அது அந்த தத்துவமே கால்டுவெலுக்கு பிறகானது, இரநூறு முந்நூறு வருடங்களுக்கு உள்ளானது. அப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அங்கே வேலையே கிடையாது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்களுடைய கடவுள் யார் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ அவர் தான் இந்திய கடவுளாக இருக்கார். வருணனை பற்றி, இந்திரனை பற்றி, முருகனை பற்றி, துர்க்கையை பற்றி, சிவனை பற்றி, மாலை பற்றி தொல்காப்பியத்திலேருந்து திருக்குறள்லேருந்து இருக்கு. திருக்குறள் நமது பெருமைன்னு சொல்கிறோம். திருக்குறளில் வந்து திருமால் பற்றி, ஸ்ரீதேவி பற்றி, சொர்க்கம் பற்றி, வைகுண்டம் பற்றி, சிவன் பற்றி அவ்வளோ இருக்கு. தொல்காப்பியத்தில் பேரை சொல்லியே இருக்குது. அப்போ இவங்க யாரை வந்து அண்ணன் சீமான் வந்து மால் எங்களுடைய தமிழ் கடவுள்னு சொல்லிட்டார், முருகன் எங்களுடைய தமிழ் கடவுள்னு சொல்லிட்டார். இவர்களுக்கெல்லாம் முருகன் ஓகேவா இருக்கும், பிள்ளையார் ஓகேவா இருக்காது, சிவன் ஓகேவா இருக்கும், மால் ஓகேவா இருக்காது. அது என்ன கணக்குன்னு தெரியல. இப்போ மால்லே வந்து கண்ணன் ஓகே, ராம் ராமன் ஓகே கிடையாது வந்திருக்காங்க. அதான் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து எங்களுக்கு வந்து பிள்ளையார் எங்கள் ஆள் கிடையாது, முருகன் மட்டும்தான். அப்புறம் சிவன் எங்களுடைய ஆள், அப்புறம் வந்து பார்வதி எங்களுடைய ஆள், அப்புறம் வந்து மால் எங்களுடைய ஆள், மாலில் வந்து கிருஷ்ணன் எங்களுடைய ஆள், ராமன் எங்களுடைய ஆள். இப்படி வந்து எல்லாமே நம்முடைய ஆளுன்னு சொல்ல சந்தோஷம். அதுதான் நமக்கு வேணும். எல்லாரும் எங்களுடைய தெய்வங்கள்னு நாம கொண்டாடணும், அவங்க கொண்டாடணும். அப்படி தென்னாடுடைய சிவன் நம்ம சொல்ற மாதிரி அவங்க வந்து பம்போல் அப்படின்னு அவங்க சொல்லட்டும், சந்தோஷம். அப்படி உரிமை கொண்டாடல வரக்கூடிய போட்டி. அப்ப இந்த ரெண்டாயிரம் வருஷம் மோதல்ங்கிறது ஆரிய திராவிடம் சம்பந்தப்பட்டது. ஆரிய திராவிடங்கிற வார்த்தையே முந்நூறு வருஷத்துக்கு உட்பட்டது. ஆரிய திராவிடம் ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னு அம்பேத்கர் சொன்னது. இவங்க எதை குறிப்பிடுறாங்கன்னு யாருக்குமே தெரியல.